கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ரொம்பவே பிரத்யேகமான நாளாக இது இருக்குது. வாரத்திலேயே வைத்து மிக மிக சிறந்த நாளாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை அமல்களை கொண்டு அலங்கரித்தார்கள். இன்னும் நம்மளிடத்திலையும் அமல்களை கொண்டு அலங்கரிக்க சொன்னாங்க. சஹாபாக்கள்லாம் வந்தா இந்த நாளை வந்து என்ன பண்ணுவாங்க, மறுமை வரக்கூடிய நாள் அப்படிங்கக்கூடிய பயத்தோடவும் அமல்களை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கக்கூடிய நினைப்போடுமே வாழ்ந்தார்கள். நாமளும் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை வரும்போது சாதாரணமாக கடந்து போகாம அதை அமல்களை கொண்டு அலங்கரிப்பது தான் நமக்கு ரொம்பவே தலை சிறந்த அமலாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அமலை வேணா சொல்லிடலாம். ஏதாவது ஒரு தொழுகை, திக்ரு, இல்லை சூறா, எது வேணா சொல்லிடலாம். எதை சொன்னாலும் சரி ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த ஒரு அமல், நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு கலிமாவை ஒரு பக்கம் வச்சீங்கன்னா இந்த கலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்ததா இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு சொன்ன சிறப்பு அவ்வளோ மகத்தானது. அதாவது இதை விட சிறந்தது, அதை விட சிறந்ததுன்னு சொல்லாம எல்லா அமலை விட சிறந்தது இதுதான் சொல்லிட்டாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பலனுள்ளதாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு நன்மையில மிகுதமானதாகவும் இது இருக்கு. இந்த நாட்கள்ல இந்த விஷயத்தை நீங்க விட்டுட்டு வேற எது செஞ்சாலும் சரி அது குறைவாகத்தான் இருக்கும். இதை மட்டும் ஒருவர் செஞ்சுட்டா போதும். ஒரு மனிதன் வந்து காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு வரையும் இந்த உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன இபாதத்தெல்லாம் செஞ்சாங்களோ, இன்னைக்கு நாள் முழுவதும் எவ்வளவு தொழுதாங்களோ, என்னென்ன நோன்பு வச்சாங்களோ, இல்ல உம்ரா செஞ்சாங்களா, இல்ல தானம் தர்மம் பண்ணாங்களோ, அத்தனை நல்ல அமல்களையும் இது மிஞ்சிடுன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நம்மளுடைய கணக்குகள்ல எப்படி நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு சொத்து சேர்த்தணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நம்மளுடைய கணக்குகள்ல நன்மை சேர்த்தணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படணும். இந்த உலகத்துல நம்ம காசு இருக்கக்கூடியவர்கள், பொருள் இருக்கக்கூடியவர்களை பார்த்து இவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருக்காங்களேன்னு நம்ம ஆசைப்படுவோமே, அதே மாதிரி மறுமையில கியாமத் நாள்ல நம்ம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் போது யாரெல்லாம் நன்மையில சிறந்தவர்களா இருக்காங்களோ அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஷின் நிழல்ல இடம் கிடைக்கும். அவர்களுக்கு கேள்வி கணக்கு எளிதாக இருக்கும். அவர்களுக்கு வந்து பார்த்தா எந்த சிரமமும் இருக்காது. அப்ப அவர்களை பார்த்து ஆசைப்படுவாங்களாமா, இப்படி இருந்திருக்க கூடாதா நானு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து இந்த உலகத்துல எப்படி அதிர்ஷ்டசாலிகள் காசு வச்சிருக்கவங்களா இருப்பாங்களோ அந்த உலகத்துல அதிர்ஷ்டசாலிகள் நன்மை வைத்திருப்பவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த உலகத்துல உங்கள்ட்ட காசு இருக்கிறதுனால மறுமையில உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா மறுமையில நீங்க அப்படி ஒரு அதிர்ஷ்டசாலியா இருப்பீங்க அப்படின்னா இந்த உலகத்திலையும் நீங்க வந்து காசு உள்ளவர்களாக சந்தோஷமா வாழ முடியும். அல்லாஹ் பார்த்தா நன்மையை முற்படுத்துகிறவங்களுக்கு இம்மை மறுமை ரெண்டுலையுமே நல்லது கொடுப்பான். ஆனா இந்த உலகத்தை முற்படுத்துறவங்களுக்கு உலகத்துல மட்டும்தான் நல்லது கொடுப்பான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த உலகத்தை முற்படுத்தி இந்த உலகத்தை மட்டுமே பலனடைகிறதை விட்டுட்டு மறுமையை முற்படுத்தி இந்த உலகத்திலையும் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொண்டு மறுமையிலையும் அதிர்ஷ்டசாலியாக நீங்க வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கலிமா. இதை கற்றுக் கொடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 சிறப்பு சொன்னாங்க. அதுல முதல் சிறப்பு என்ன தெரியுங்களா? இதை வந்து ஒருவர் ஓதுறதுனால 100 நன்மைகள் அவர்களுடைய கணக்குல எழுதப்படுதுன்னு இருக்காங்க. இரண்டாவது, இதை ஓதுறதுனால 100 பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. மூன்றாவது, இதை ஓதுறதுனால 10 அடிமைகளை விடுவித்த நன்மை நமக்கு கிடைக்குது. அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாரெல்லாம் வந்து கஷ்டத்துல இருந்தாங்களோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அடிமையாக வந்து ஒரு எஜமான்ட்ட மாட்டிப்பாங்க.
அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்கள வேலை வாங்கி கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்து உரிமை விடுவாங்க, அவங்கள சுதந்திரமா விட்டுருவாங்க. அவர்களுக்கு ஒரு பெரும் கூலி இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்தா ஒரு 10 அடிமையை விடுவித்த நன்மை நமக்கு இந்த காலத்துல கிடைக்குது. இந்த மாதிரிலாம் நம்மளால போய் 10 அடிமையெல்லாம் விடுவிக்க முடியுமா? நம்மள்ட்ட வந்து இருக்கக்கூடிய காசுக்கு நம்ம கடன் வாங்காம இருக்கிறதே பெரிய விஷயம், நம்ம கடன் அடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல வந்து நம்ம எங்க போய் 10 அடிமைக்கு நம்ம தேடுறது? எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு அடிமையெல்லாம் யாருமே கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே கடனாளியாக மாறிட்டாங்க. கடனை வாங்கிட்டு அடிமையாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால பார்க்கும்போது அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. இதை ஓதுனாவே தினமும் 10 அடிமையை விடுவித்த நன்மைனா நம்மளுடைய மறுமை கணக்குல எவ்வளோ ஒரு சிறப்பான நன்மைகள் இருக்கும்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. அப்படி வந்து 10 அடிமைகள் விடுவித்த நன்மை கிடைக்குது. நாலாவது சிறப்பு என்ன தெரியுங்களா? அதுதான் நம்ம சொன்ன மாதிரி இந்த நாள் முழுவதும் எல்லாரும் செய்த நல்லமல்களை விட நமக்கு நன்மைகள் வந்து அதிகமாக எழுதப்படும். இதை யார் வந்து 100 முறைக்கு மேல ஓதுறாங்களோ அவங்கள தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு இதை நீங்க 100 முறை ஓதிட்டா போதும். 100 முறை ஓதுனாதான் நீங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நன்மைசாலியை விடவும் அதிகமான நன்மை செய்த நற்பாக்கியசாலியாக உங்களுடைய கணக்குல நன்மை எழுதப்படும். அதே நேரத்துல வேற யாராவது இதை 110 முறை ஓதிட்டாங்கன்னா உங்களை அவங்க மிகைத்திருப்பாங்க. அப்ப பார்க்கும்போது இந்த உலகத்துல ஹஜ்ஜு, உம்ரா, சதக்கா, ஜக்காத்துன்னு எல்லாத்தையும் கூட மிகைக்கக்கூடியதாக, தொழுகையை கூட மிகைக்கக்கூடியதாக இந்த நன்மை இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இதை 100 முறை ஓதிட்டா இவங்களையெல்லாம் மிஞ்சுவீங்க. இதை 100 முறைக்கு மேல யார் ஓதுறாங்களோ அவங்க உங்களை மிஞ்சுவாங்க. அப்ப நீங்க இதை குறைஞ்சது 100 முறை ஓதணும். ஆனா அதிகபட்சம் எவ்வளவு வேணா ஓதிக்கலாம். 200 முறை, 300 முறைன்னுலாம் ஓதிக்கலாம். நமக்கு ஒரு போட்டி இருக்கணும். நம்ம வாழ்க்கையில அடுத்தவங்களை பார்த்து போட்டி போடுறதை விடவும் தீன் விஷயத்துல நம்ம நன்மையில போட்டி போடணும். எல்லாரையும் விட இந்த உலகத்திலே இன்னைக்கு நான் தான் நிறைய நன்மை செய்த நன்மையாளியாக இருக்கணும். மறுமை நாள்ல அந்த நன்மையுடைய கூலியை நான் அடைந்து கொள்ளணும்னு சொல்லி நம்ம வாழ்க்கைக்காக எத்தனையோ ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் இதை 1000 முறை ஓதிட்டா 1000 முறை மற்ற யாருமே ஓதி இருக்க மாட்டாங்க. அப்ப நான் தான் இந்த அன்னைக்கு பார்த்தா இந்த உலகத்திலேயே வச்சு நம்பர் 1னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், உலகத்திலேயே வச்சு நம்பர் 1 பணக்காரர்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, அதை விட அதிகமான சிறப்பு உலகத்திலேயே வைத்து அதிகமான நன்மை செய்தவர்களா இருந்தா கிடைக்கும். ஆனா இது எவ்வளவு எளிமையா இருக்கு நீங்களே சொல்லுங்க. வெறும் ஓதுறது மூலமாகவே நம்மளால வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா நம்ம அதெல்லாம் வந்து கவனிச்சுக்க மாட்டோம். உலகத்துடைய பார்வையில காசு காசு காசுன்னு ஓடிட்டு இருப்போம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாத்துவானாக. அப்படி ஒரு சிறப்பு. இறுதியாக ஐந்தாவது என்ன தெரியுங்களா? சைத்தான் நம்ம பக்கத்தால வரவே மாட்டான் நாள் முழுவதும். எல்லா கெட்டத்துக்கும் காரணம் அவன் தான். அவன் வராம இருந்தாவே நம்ம விட்டுருவோம். சைத்தானை தூரமாக்குது இந்த கலிமாவை நீங்க 100 முறை ஓதுறதுனால. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கலிமா. ஆனா இதுக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்குன்னா நினைத்து பாருங்க. இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கலிமாவுக்கு வந்து ஏன் இவ்வளவு சிறப்புனா அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது, அல்லாஹுவை புகழக்கூடியதாக இருக்கு. ரொம்ப சிறந்த வார்த்தைகள் இதுல இருக்கு. இதுல வந்து லா இலாஹா இல்லல்லானா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லி நம்ம ஏகத்துவத்தை எடுத்துரைக்கிறோம். அல்லாஹுவை தவிர நாங்க யாரையும் வணங்க மாட்டோம்ட்டு.
லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையானவன் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுடைய குணத்தை சொல்றோம். லஹுல் முல்கு வலகுல் ஹம்து, அவனுடைய புகழை சொல்றோம். அவனுக்கே ஆட்சியும் உரியது, அவனுக்கே புகழும் உரியதுன்னு சொல்லிட்டு அவனை புகழ்கிறோம். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவனுடைய வல்லமையை சொல்றோம். அவனே எல்லா பொருளின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான்னு சொல்லி இப்படி வார்த்தை வார்த்தையா அதுக்கு தனியாக அர்த்தம் இருக்கு. அதை உணர்ந்து ஓதும் போதுதான் நம்ம இந்த சிறப்பை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். அப்ப இதை 100 முறை நீங்க எப்படி வேணா ஓதலாம். காலையில் ஆரம்பிச்சு நைட் வரையும் பிரிச்சு பிரிச்சு ஓதலாம், ஒட்டுக்கா ஓதலாம், ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி ஓதலாம், எப்படி வேணா ஓதலாம். 100 முறை குறைஞ்சதுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல நீங்க வந்து எண்ணிக்கையிலே இல்லாம ஓதிக்கோங்க. உங்களை விட மற்றவங்க அதிகமா ஓதாம இருந்தா மட்டும் போதும். அதனால இதை வந்து அதிகமாக ஓதிக்கொள்ளணும். இவ்வளோ நன்மையான காரியத்தை நம்ம ஓதும் போது நம்மளுடைய தேவைகளும் நிறைவேறும். நமக்கு இந்த உலகத்திலையும் அல்லாஹ் அன்பை, ரஹ்மத்தை, பரக்கத்தை அனைத்தையுமே ஏற்படுத்துவான். நம்மளுடைய உலக தேவைகளும் அதுக்கு பின்னாடி நம்ம கேட்டுக்கும் போது அதுவும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம கையோடு நிறைவேறும். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரியான தலை சிறந்த சிறப்பு நாட்கள்ல இதை விட சிறந்த அமல்களை நம்மளால செய்து விட முடியாது. இப்ப நம்ம இதை கேட்டுட்டோம். 100 முறை ஓதுறதுக்கு எப்படி உங்களுக்கு வந்து 15 நிமிஷமாவது ஆகும். 15 நிமிஷத்தை ஒட்டுக்கா செலவுபடுத்த முடியாதவங்க பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கோங்க. ஆனா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு 15 முறை ஓதிட்டு போகலாம். எதையுமே கேட்டனும் முதல் திறமாக நம்ம செஞ்சிடணும். அப்படி செய்யும் போதுதான் நாம் அது மேல இருக்கக்கூடிய விருப்பத்தை அல்லாஹ்விடத்துல காட்டுறோம். அதனால ஒரு 15 முறை நம்ம கையோட ஓதிட்டு போகலாம். வெறும் 2 நிமிஷம் தான் ஆகும். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. எல்லாருக்கும் மனப்பாடமான விஷயம்தான். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.